ராஜமலை ALPS பள்ளிக்கூடத்தில் 55வது ஆண்டு விழா கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. Rajamalai estate assistant manager Adidev Chowdhury நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்தார். அரசு உதவி பெறும் ராஜமலை ஆரம்ப பள்ளியில் 55வது ஆண்டு விழா கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் சிறப்பான முறையில் நடைபெற்றது. Rajamalai estate assistant manager Adidev Chowdhury விளக்கேற்றி ஆண்டு விழா நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்தார். பள்ளிக்கூடத்தின் தலைமை ஆசிரியை கர்லின் நிர்மலா கடந்த கல்வியாண்டுக்கான ஆண்டறிக்கையை வாசித்தார். தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் துவங்கப்பட்டது. ஆசிரியையான வசந்தா நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். கிராம பஞ்சாயத்து உறுப்பினர் தினகரன் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் பள்ளிக்கூட ஆசிரியை கிரிஜா நன்றியுரை தெரிவித்தார்.
மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
நிகழ்ச்சிக்கு ஆசிரியர்களான வசந்தா, கிரிஜா, பிரவீனா, PTA தலைவர் சித்ரா, MPTA தலைவர் சுந்தரி போன்றவர்கள் தலைமை வகித்தனர். தொடர்ந்து குழந்தைகளின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
And other our traditional games.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோம்.
கண்ணோரங்கும் வேளையில கண்ட கண்ட கனவு.
நாக்கு மூலமா ருசிச்சு இது வேணும்னு கேட்கறது இல்ல. இந்த உணவோட டேஸ்ட் குழந்தைங்க கண்ணு வழியா உள்ள போகுது. வீடியோ பார்த்து பிடிக்கிற.
நிகழ்ச்சியில் பள்ளிக்கூட குழந்தைகளும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் உட்பட ஏராளமானவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.